தியாக தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன் தலைமையில் காஞ்சிபுரம் பழைய மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள கர்ம வீரர் காமராசர் சிலைக்கு மாலை அணிவித்தும் தியாக தந்தை தொல்காப்பியர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்தும் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மண்டல துணை செயலாளர் பருத்திக்குளம் சேகர், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், ஒன்றிய துணை செயலாளர் ஆட்டோ பாட்ஷா, மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன், ஒன்றிய குழு உறுப்பினர் ரேகா ஸ்டான்லி, கலைச்செல்வி கவியரசு, நிர்வாகிகள் ரமேஷ், கோபி, வாசு, ஜேம்ஸ், வினோத், வழக்கறிஞர் அருண், சதீஷ், ஜோசப், மோகன், தினேஷ், சஞ்சீவி, திருமலை, கார்த்தி, சபாபதி, விடுதலை இன்பம், நவீன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். கர்ம வீரர் காமராஜருக்கு, கர்ம வீரர் காமராஜருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். கல்வி தந்தை காமராஜருக்கு, கல்வி தந்தை காமராஜருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கல்வி தந்தை காமராஜருக்கு, கல்வி தந்தை காமராஜருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கல்வி கடைகளை மூடிவிட்டு, கல்வி கடைகளை மூடிவிட்டு, கல்வி கூடங்களை திறந்திட்ட, கல்வி கூடங்களை திறந்திட்ட கர்ம வீரர் காமராஜருக்கு, கர்ம வீரர் காமராஜருக்கு.